குடியரசு தின விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது குதூகலமான வணக்கங்கள். இன்று என்ன நாள் தெரியுமா? இன்று இன்று நம் இந்தியாவின் குடியரசு தினம். நான் ஒரு சின்ன குழந்தை தான், ஆனால் என் நாடு ரொம்ப பெரியது, என் நாடு ரொம்ப அழகானது, என் நாட்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த நாளில் தான் நமக்கு ஒரு பெரிய புத்தகம் வந்தது. அதுதான் இந்திய அரசியலமைப்பு. அந்த புத்தகம் நமக்கு சொல்றது ஒன்றே ஒன்று தான், எல்லாரும் சமம், எல்லாத்தையுமே நேசி அப்படிங்கிறத தான் அந்த புத்தகம் நமக்கு சொல்லுது. நம்ம கொடியை பார்த்தா என்ன தோணும் தெரியுமா? பெருமை, பெருமை, பெருமை. காவி நிறம் தைரியம், வெள்ளை நிறம் சுத்த மனசு, பச்சை நிறம் பசுமை. நடுவில் இருக்கிற அசோக சக்கரம் நம்ம எப்பவுமே முன்னால ஓட சொல்லுது. நம்ம நாட்டுக்காக பல வீரர்கள் போராடினாங்க. காந்தி தாத்தா, நேரு மாமா, வ உ சி, பாரதியார், இந்த மாதிரி ஆயிரக்கணக்கானவங்க போராடினாங்க. நான் சின்ன பிள்ளை தான், ஆனால் நான் ஒரு வாக்கு கொடுக்குறேன். நான் நல்லா படிப்பேன், எங்கள் அம்மா அப்பா சொன்ன பேச்செல்லாம் கேட்பேன், சுத்தமாக இருப்பேன், மரங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுவேன், என்னோட நாட்டை நேசிப்பேன். நாளைக்கு நான் பெரியவனாகி டாக்டர் ஆகலாம், போலீஸ் ஆகலாம், இல்லாட்டி டீச்சர் ஆகலாம். எதுவாக ஆனாலும் என்னோட இந்தியாவுக்கு நான் நல்லதை மட்டும்தான் செய்வேன். ஜெய் ஹிந்த்.